Hello friends, welcome back to my channel prapyarubini's stop. நான் ப்ராப்பியரூபினி பேசுகிறேன். புதுசாக என் சேனலை ஃபஸ்ட் டைம் யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம சூப்பரான ஒரு வடாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய ஜவ்வரிசி வடாம் எப்படி நம்ம வீட்லேயே சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு நாள் நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா சூப்பரான வடாம் வந்து நல்லா ஹெல்த்தியாக நேச்சுரலாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ண போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோவை பாருங்கள்.
இந்த வடாம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நைலான் ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணுவோம். கடையில் வந்து மாவு ஜவ்வரிசியும் இருக்குது. அது வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அந்த ஜவ்வரிசி வடாத்துக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஓவர் நைட் இதை நம்ம வந்து அப்படியே ஊற வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். நல்லா நீங்கள் களைஞ்சிட்டு கூட அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி கொட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு தண்ணியை பிடிச்சி நிரப்பி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே விட்டுற போகிறேன் நான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். நைட்டே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க இதை. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து நெக்ஸ்ட் டே பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு நல்லா ஊறி இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் அந்த வந்து வடிச்சிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட் ஜூஸ் கொஞ்சமும் அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் வெறுமையே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம கலர் கலரான இந்த ஜவ்வரிசி வத்தல் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அந்த ஜவ்வரிசியை வந்து இது வந்து ஒட்டாத தான் இருக்கும், அப்படியே தனித்தனியாக உதிரு உதிராக தான் இருக்கும். பட் நம்ம வந்து அடுப்பில் வைக்கும் போது நல்லா உங்களுக்கு வந்து சேர்ந்து வந்துடும் காய காய உங்களுக்கு. இப்போ நான் அந்த கொத்தமல்லி புதினா பேஸ்ட்லேயும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலர் கலராக கடையில் வாங்காத நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் காமிச்சிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு காரம் தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்து பச்சை மிளகாயும் அரைச்சி ரெண்டுத்துலேயும் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அந்த காரமும் இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் கலருக்கு பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இல்லைனா மஞ்சள் வாசனை வந்து பொறி பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா நிறையவே வரும். அதனால் கம்மியாக மஞ்சள் பொடியும் சேர்த்து மஞ்சள் கலர் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இதை ஆவியில் வச்சு எடுக்க போகிறோம். எந்த பிளேட்டில் வைக்கிறோமோ அதை நல்லா வந்து நம்ம ஆயில் தொட்டுட்டு நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக இப்போ எல்லாத்தையுமே ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா கலர்லேயும். இதை வந்து ஷேப் பண்ணிவிட்டு நம்ம கடையில் வாங்குவோம் தெரியுமா ஜவ்வரிசி வத்தல், அந்த மாதிரி நல்லா அதே டேஸ்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வெயிலில் தான் வைக்கணும் இல்லை, உங்கள் வீட்டு நிழலில் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். பட் ஆனால் இதுக்கு வந்து வெயிலில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத வரும். பால்கனியில் கூட நீங்கள் வந்து இதை வச்சுக்கலாம். இதை ஸ்டீம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஃபேன் காற்றுல தான் ஆற விட போகிறோம். ஸோ இவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் நம்ம வடம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ரெடி பண்ணது எல்லாத்தையும் ஆவியில் வேக வச்சுட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் காய வச்சு உங்களுக்கு பொரிச்சுமே காமிச்சிருக்கேன். இதுக்கு இதே மாதிரியே பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காய வடாமும் பண்ணியிருக்கேன். அதையுமே அதோட லிங்க்கையும் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் வடாங்கிற பிளேலிஸ்ட்லேயும் நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு தான், நம்ம எப்படி வந்து நம்ம கலர்ஸ் வேணும், கலர்ஃபுல்லாக வேணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம் நம்ம வடாத்தை. இது பார்த்திங்கன்னா ட்ரை கலர், அந்த மாதிரி மூணு கலரையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு வடாமாக சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு இதுலேயும் பிளேட்லேயும் நம்ம வந்து அந்த வடானை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இடியாப்பம் அதெல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து வச்சு எடுத்துலாம். இல்லைன்னா நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட இதை வந்து வச்சு எடுக்கலாம். அதுவுமே வந்து இட்லி பிளேட்டில் அந்த குழியில் நீங்கள் அப்படியே போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி குண்டானை வந்து நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அந்த வச்சுருக்கிற எல்லா ஜவ்வரிசி வத்தலையும் ஆவியில் வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நல்லா மூடியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து மேலே கிளாஸியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் அந்த தட்டுலேருந்து ரிமூவ் பண்ண முடியும். ஸோ நான் உங்களுக்கு வந்து இப்போ கிட்டக்க காமிக்கிறேன். இதை எடுத்துகிட்டு எப்படி வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கிளாஸியாக உங்களுக்கு வரணும். முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தட்டுலேருந்து எடுக்க வராது. நல்லா அதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் வந்து காய விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த சூடு ஆவி பறக்கிறது போயிட்டு நீங்கள் அப்படியே வந்து கரண்டியை உள்ளே விட்டு அப்படி இழுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து ஸ்ட்ரெயினே பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எடுத்து தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஜவ்வரிசி வடாம் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் டே டூ டேயில் காஞ்சா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மூணு நாள் காய்ச்சலுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு சத்தம் கேட்கும். அந்தளவுக்கு வந்து நல்லா நம்மளுக்கு காஞ்சிருது. இதை வந்து நான் இப்போ பொரிச்சும் காமிக்கிறேன். எவ்வளோ மலர்ந்து பொரியுது பாருங்கள். இப்போ நான் வந்து குட்டியாக தான் இதை போடுறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக வருது நீங்களே பாருங்கள். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியான ஜவ்வரிசி வத்தலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இதை ரசம் சாத்துக்கெலாம் அப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே நிறைய வத்தல் ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட்டுமே நான் தரேன். வத்தல்ன்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஆனியன் வத்தல், அதுக்கப்புறம் தளிர் வடாம், இலை வடாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாமுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுட்டுமே நிறைய வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி செஞ்சுருக்கோம் ரெசிபிஸ். அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கலராக எல்லா கலருமே எப்படி பொரியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சேன். அவ்வளோ ஹெல்த்தியானது. இதில் பீட்ரூட்டு, நம்ம வந்து அந்த கொ கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியாகவும் நான் இருக்கும். இது நம்ம வீட்லேயே பண்ணுறதுனால கலர் பொடி யூஸ் பண்ணாத நம்ம வந்து சூப்பராக நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சே பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.